இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: காற்றையும் கடலையும் இயேசு அடக்குகிறார். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு படகில் ஏற சீடரும் பின் சென்று ஏறினார்கள். படகு இறையரசாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது என்பது உறுதி. அதற்குள் இயேசு முந்தி செல்கின்றார். சீடரது பணி அவருக்கு பின் செல்வதே என்ற கருத்து தொனிக்கிறது. படகு அலைகளால் மூடப்பட்டது. இயேசு இந்த சூழலிலும் நிம்மதியாக தூங்கினதாகவே மூவரும் கூறுகின்றனர். அப்பொழுது சீடர் அவர்களை எழுப்பும் நிகழ்ச்சியும் மூன்று நற்செய்தி நூல்களிலும் வருகிறது. ஆனால் போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று மார்க்குவிலும், ஆண்டவரே சாகப் போகிறோம் என்று லூக்காவிலும் வருகிறது. ஆனால் மத்தேயு இந்த அவல குரல்களை திருத்தி, ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்ற நல்லதொரு வேண்டுதலாக மாற்றுகின்றார். இறையரசு பணிகளில் இன்னல்கள் வருவது தவிர்க்க முடியாது. ஆண்டவர் பாராமுகமாயிருப்பது போல கூட தோன்றலாம். ஆயினும் அவரிடம் குறைப்பட்டு கொள்வதற்கு பதில் வேண்டுதல் புரிவதே சரி என்ற கருத்தும் வெளிப்படுகின்றது. இருப்பினும் கூட சாகப் போகிறோம் என்பது அவர் நம்பிக்கையின் அறிகுறி. எனவே நம்பிக்கை குன்றியவர்களே என் ஆண்டவர் காற்றையும் கடலையும் அதட்டுவதற்கும் முன்பாக மத்தேயுவில் சீடரை அதட்டுகிறார். தீயவன் விமர்சனங்களை விட சீடர்களின் அவநம்பிக்கையை பேராபத்தை விளைவிக்கும் என்ற கருத்தும் மத்தேயு செய்யும் மாற்றத்தில் தொனிக்கிறது.
அன்பார்ந்தவர்களே, வாசல் தோறும் வேதனை இருக்கும் என்பது போல நம் அனைவரின் வாழ்விலும் துயரங்கள் உண்டு. வாழ்க்கையே துயரம்தான் என்று சொல்வோரும் உண்டு. நம் வாழ்க்கை படகில் இயேசுவை ஏற்றி கொண்டு பயணம் மேற்கொள்வோமெனில் புயலையும் பூந்தென்றலாக மாற்றுகின்ற ஆற்றல் இறைவனுக்கு உண்டு என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். நம்பிக்கையின் துடுப்புகளை கொண்டு நாம் வாழ்க்கை எனும் படகை செலுத்தினால் நம்மால் பாதுகாப்புடன் கரை சேர முடியும். பல வேளையில் இறைவன் நம்மோடு தான் பயணிக்கிறார் என்ற உணர்வு நமக்குள் இருப்பதில்லை. சீடர்கள் பயணித்த படகில் இயேசு பயணித்த போதும் அவர் தம்மோடு தான் இருக்கிறார் என்ற உணர்வு அவர்களுக்குள் இருந்திருக்குமேயானால், ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்க மாட்டார்கள். நாமும் பல வேளைகளில் இந்த சீடர்களைப் போலத்தான் இருக்கிறோம். ஆண்டவரின் உடனிருப்பில் நம்பிக்கை வைக்க வேண்டும். துன்பங்களை தூரத்தில் வைத்துவிட்டு இயேசுவை அருகில் இருத்தி கொள்ள வேண்டும். வாழ்வில் பதற்றமும் கலக்கமும் நம்மை ஆட்கொள்ளும் போதெல்லாம் இயேசு நமக்கு வழிகாட்டுகிறார், உள்ள அமைதி தருகிறார். அமைதியை குலைக்க செய்வது மனக்கவலையாகும். அமைதியும் கலக்கமும் ஒன்றுக்கொன்று எதிரானவை. ஆனால் இயேசு தர அமைதி வாழ்வில் எல்லா பிரச்சனைகளுக்கு நடுவிலும் மனங்கலங்காமல் துணிவோடு வாழ்வதே அமைதி என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார். குழப்பங்களுக்கு நடுவில் அமைதி காத்து துணிவோடு எதிர்கொள்பவர்களே வெற்றியாளர்களாக மாறுகிறார்கள். அத்தகைய அமைதியை தான் ஆண்டவர் இயேசு நமக்கு தருகின்றார். அமைதி என்பது பிரச்சனைகள் இல்லாத நிலை அல்ல, மாறாக இறைவனின் உடனிருப்பை உணர்வதன் நிலையாகும். புயலுக்கு முன்னும் புயலுக்கு பின்னும் அமைதி என்று சொல்வது போல புயல் போன்ற துன்பங்கள் நம் வாழ்வில் ஏற்படும் போது துன்பங்களுக்கு பிறகு இயல்பு நிலைக்கு நம்மை கடவுள் அழைத்து சென்று ஆறுதலையும் நம்பிக்கையும் தருவார் என்பதை காற்றையும் கடலை அடக்கிய நிகழ்விலிருந்து முழுமையாக நாம் நம்பலாம் என்றோ? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் மத்தியிலும் நான் இறைவனது பிரசன்னத்தை உணர்ந்து வாழ்கின்றேனா? வாழ்வு பயணத்தில் இறை பிரசன்னத்தை அனுபவித்து நான் மகிழ்வோடு வாழ்கின்றேனா?
எல்லா சூழலிலும் நான் இறை நம்பிக்கையில் உறுதியாக இருக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் மத்தியிலும் உமது பிரசன்னத்தை உணர்ந்து வாழவும், வாழ்வு பயணத்தில் உமது பிரசன்னத்தை அனுபவித்து மகிழ்வோடு வாழவும், எல்லா சூழலிலும் இறை நம்பிக்கையில் நாங்கள் உறுதியாகவும் இருக்கவும் வரம் தாரும். ஆமீன்.